Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பக்கெட்டையும் எறும்பு பொடியும் எடுத்துகிட்டு நம்ம விளக்கி கிளம்பியாச்சு. என்ன தான் 1000 செருப்பு வீட்டில் இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பாவுக்கு செருப்பையும் கல்யாணத்துக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டோட செருப்பையும் இட்டுட்டு தான் வெளியே போகிறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி தான் இன்றைக்கி அவங்க செருப்பை இட்டுட்டு நான் விளக்கி கிளம்பியாச்சு. இந்த மாதிரி யாரெல்லாம் போடுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ரம்புட்டான் நட்டோம் தெரியுமா, அதில் வந்து திழுந்த எல்லாம் ஏதோ கரிச்ச கடிக்க ஆரம்பிக்குது. அதனால் இன்றைக்கி கொஞ்சமாக எறும்பு பொடி போட்டுட்டு போகலான்னு வந்திருக்கேன். பக்கெட் எதுக்குன்னு தெரியுமா, அடிக்கடி நமக்கு ஏதாவது நம்ம விளையில கிடைக்கும், அன்னாசி பழமோ தேங்காயோ ஏதாவது விழுந்து கிடைக்கும். அதை எடுத்துகிட்டு போக்கு தான் என்ன பக்கெட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து நட்டதில் ஒரு ரம்புட்டான் செடி வந்து பட்டு போயிடுச்சு. மீதியாவது எப்படியாவது நம்ம காப்பாற்றணும். அதனால் கொஞ்சமாக எறும்பு பொடி போடுறதுக்காக வந்திருக்கேன். நட்டது மாதிரியே நிற்கிது. லைட்டாக திழுந்து வர வர ஏதாவது கடிச்சிட்டு போயிடுது. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், தெரியுதா உங்களுக்கு? கடித்து நறுக்கி வச்சுருக்கு கரிச்ச ஏதோ. எல்லா செடிக்கும் கொஞ்சமாக தூவிடலாம். கொஞ்சம் தான் எறும்பு பொடி இருக்குது, இருக்கிறத மட்டும் லைட்டாக தூவி விட்டுட்டு போயிடுவோம். மீதி இருக்கிறத சுண்டைக்காய் செடிக்கும் கொஞ்சமாக போட்டோம். அவ்வளோந்தான், முடிஞ்சு போச்சு. அப்படியே காய்ச்சிக்காய் வந்து, காய்ச்சிக்காய்னா காய்ச்சிக்காய் கிழங்கு இது வந்து திளுத்துருக்கு பாருங்கள். நான் சொன்னேன்ல அன்றைக்கி காற்றடிச்சிருக்கு தேங்காய் கிடைக்கும்னு. பாருங்கள், ஒரு தேங்காய் விழுந்து கிடக்குது. இதையும் எடுத்துகிட்டு இன்னைக்கு கிளம்பிடுவோம். நிறைய நேரம் நின்னோன்னா இங்கே ஊர்வன ஜந்துக்கள் எல்லாம் வந்துடுவாங்க என்னை தேடி. அதனால் நம்ம கிளம்பிடுவோம், அவங்க வந்துட்டு போட்டு. கொண்டு வந்த பக்கெட்டுக்கு ஒரு தேங்காயாவது கிடச்சி. இனி இதை எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.